கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். உதாரணத்திற்கு, பசி என்றால் சாப்பிடாமல் இருந்தால்தான் பசி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னொரு பசி நமக்கு வேண்டும். அது நீதியின் மேல் உள்ள பசி. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தாலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல இயேசு சொல்லியிருக்கிறார். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நமக்கு நீதியின் மேல் பசிதாகம் இருக்க வேண்டும். சரி, நீதியுள்ள வாழ்க்கை வாழ தடையாக உள்ள காரியங்கள் என்ன? முதலாவது, பாவத்தினால் வரும் சந்தோஷம். பவுல் தேமா என்பவனை நோக்கி குறித்து சொல்லும்போது, தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து அப்படின்னு சொல்லி ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாவம் தான் நமக்கு சந்தோஷம் என்று ஓடுகிறவர்களுக்கு நீதியின் மேல் பசிதாகம் வராது. இரண்டாவதாக, தன்னிறைவு. லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நிர்பாக்கியமுள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவில்லை என்றும் சொல்லுகிறபடியால் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் நம்மை நாமே தன்னிறைவாக்கி கொண்டு நீதியின் மேல் பசிதாகம் இல்லாமல் விட்டுவிடுகிறோம். மூன்றாவது, மறைமுக பாவம். யூதாஸ் காரியோத்து யாருக்கும் தெரியாமல் முப்பது காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்து மறைவில் பாவம் செய்தான். சவுல் தாவீதை வெளிப்புறத்தில் அங்கீகரிக்கிறவன் போல காணப்பட்டாலும் மறைவில் தாவீதின் மேல் பொறாமை, போட்டி போன்ற எண்ணங்கள், சூழ்ச்சிகளால் பாவம் செய்தான். இப்படிப்பட்ட காரியங்களால் நீதியின் மேல் பசிதாகம் இல்லாமல் போய்விடும் நிலைக்கு கொண்டு செல்லும். நான்காவது, ஆவிக்குரிய வாழ்க்கையை புறக்கணிப்பது. அநேக கிறிஸ்தவர்களாகிய நாம் வருடத்திற்கு ஈஸ்டர் மற்றும் கிறிஸ்துமஸுக்கு தான் சபைக்கு செல்கிறோம். அநேகர் வாரத்துக்கு ஒரு முறை தான் வேதத்தை வாசிக்கிறார்கள். தினமும் வேதம் வாசிக்காமல் ஜெபிக்காமல் இருக்கும் அநேக கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் நீதியின் மேல் பசிதாகம் இல்லை என்று தான் அர்த்தம்.
சுகத்திற்காக, பணத்திற்காக, வேலைக்காக உபவாசித்து ஜெபிக்கும் நாம் அசுத்த சிந்தனையிலிருந்து விடுபட்டு பாவமில்லாத வாழ்க்கை வாழ உபவாசிக்க தவறிவிடுகிறோம். நாம் நாமாகவே நீதிமான்களாக வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் சிலுவை முன்பாக நில்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இரக்கத்திற்காக கெஞ்சுங்கள். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்திற்காக ஒப்பு கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை போல வாழ அர்ப்பணியுங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இருங்கள். அப்பொழுது நீங்கள் திருப்தி அடைவீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.